Quarter water glass பால் டீ தூள் சர்க்கரை. Quarter water glass பால் டீ தூள் சர்க்கரை. Friends welcome to the channel request please like share and subscribe support us we need your support. மறக்காமல் like share and subscribe video பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
இந்தாங்க பால், டீ தூள், சக்கரை கரெக்டா வாங்கிட்டு வரீங்க.
ஆ சரி.
கொஞ்சம் இருங்க, வாயில சொல்லிட்டே போங்க, இல்ல மறந்துடுவீங்க.
ஆ சரி. பால், டீ தூள், சர்க்கரை. பால், டீ தூள், சர்க்கரை.
கிளைமேக்ஸ்.
அப்பா குமாரிப்பா
குட் மார்னிங்மா. Quarter water glass. பால், டீ தூள், சர்க்கரை. பால், டீ தூள், சர்க்கரை.
இந்தாங்க பால், டீ தூள், சக்கரை கரெக்டா வாங்கிட்டு வரீங்க.
ஆ சரி.
கொஞ்சம் இருங்க, வாயில சொல்லிட்டே போங்க, இல்ல மறந்துடுவீங்க.
ஆ சரி பால் டீ தூள் சர்க்கரை பால் டீ தூள் சர்க்கரை
அப்பா குமாரிப்பா.
குட் மார்னிங்மா Quarter water glass பால் டீ தூள் சர்க்கரை பால் டீ தூள் சர்க்கரை.